எனக்கு மட்டும் ஏன் தான் இப்படி நடக்குதுன்னு தெரியவே இல்லை. நானும் நல்ல முறையில் 48 நாளும் எந்த தடங்களும் இல்லாமல் பூஜையை செஞ்சு முடித்தேன். ஆனால் என்னோட விரதத்துக்கான பலன் கிடைக்கவே இல்லையே. இப்படி உங்களில் நிறைய பேர் வந்து புலம்பிட்டு இருக்கீங்களா? அப்போ உங்களுக்கு ஏற்ற வீடியோ தான் இது. உங்கள் மனசில் இருக்கிற கேள்விக்கான விடையாக இந்த வீடியோ அமைய பொழுது இருக்க போது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome back to Thirumathi Sathish Illam. இன்னைக்கு நாம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, 48 நாள் விரதம் வந்து நான் நல்ல முறையில தான் முருகருக்காக இருந்தேன். இருந்தாலும் என்னுடைய வேண்டுதல் நிறைவேற மாட்டேங்குது. 48 நாள் இல்லைங்க, நிறைய பேர் வந்து செவ்வாய்க்கிழமையில விரதம் இருக்கீங்க, வெற்றிலை தீபம் போட்டுறீங்க, 6 நெய் விளக்கு முருகருக்காக ஏற்றிட்டு வரீங்க. இருந்தாலும் ஒரு சில பேருக்கு வந்து அவங்க நினைச்ச காரியம் நடக்க மாட்டேங்குது. நிறைய பேர் சொல்றாங்க, என்னோட கனவுல வந்து முருகர் தினமும் வந்து தரிசனம் தராரு, என்னோட கனவுல வந்து முருகர் ஏதாவது ஒரு ரூபத்துல வந்து தரிசனம் தந்துறாரு, என்னோட விளக்குல வந்து முருகர் காட்சி அளிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்றோம். ஆனா இன்னும் கொஞ்சம் பேர் என்ன சொல்றேன்னா, எனக்கு வந்து முருகர் எந்த ஒரு நல்ல காரியமும் நடத்தி தரமாட்டாரு, எனக்கு வந்து காட்சி தரமாட்டாரு, என்னோட கனவுல வரமாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு தினமும் நாம நினைச்சு ஏங்கிட்டே தான் இருக்கோம். அதற்கான ஒரு கேள்விக்கான பதில் தான் இந்த வீடியோல நீங்க இப்ப தெரிஞ்சுக்க போறீங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்னவா இருக்கும்? ஒருவேளை வந்து நம்ம பக்தியில ஏதாவது குறை வச்சிருப்போமா? நம்ம வேண்டுதல் நாம எடுக்கிற விரத முறையில ஏதாவது தப்பு நடந்திருக்குமா அப்படின்னு நீங்க யோசிக்கிறீங்களா? இல்ல ஒரு சில பேர் வந்து முருகரே இல்லைன்னு நினைக்கிறீங்களா? இல்ல ஒரு சில பேர் வந்து என்னோட கர்ம வினையால தான் இது போல நடக்குதுன்னு நினைக்கிறீங்களா? இப்போ இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் வந்து முருகரை வந்து வணங்க ஆரம்பிச்சிட்டோம். நிறைய பேர் வந்து முருகருக்காக 48 நாள் விரதமும் இருக்கிறோம். நிறைய பேர் வந்து நான்வெஜ்ஜை சாப்பிட்றத தவிர்த்துட்டு முருகருக்காக நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்க ஆரம்பிச்சிட்டோம்.
இதில் நிறைய
பேருக்கு முருகர் என்ன கேட்டு அவங்க வேண்டுதலை வச்சாங்களோ, விரதம் இருக்கிறாங்களோ, அவங்களுக்கு வந்து அவங்க நினைச்சது பார்த்தீங்கன்னா அப்படியே நடக்கும். என்ன வேண்டுனாங்களோ அதை உடனடியாக முருகர் கொடுத்துருப்பாரு. ஏன் கேட்ட அடுத்த நாளே சில பேருக்கு வந்து கொடுத்துருப்பாரு. இன்னும் சில பேருக்கு வந்து ஒரு சில வாரங்கள் தள்ளி கொடுத்துருப்பாரு. இன்னும் ஒரு சில பேருக்கு வந்து அந்த 48 நாள் விரதம் முடிஞ்ச உடனே கொடுத்துருப்பாரு. ஆனா ஒரு சிலர் பேருக்கு வந்து அவங்க என்னதான் முட்டி போட்டு வேண்டுதல் வச்சாலும் 48 நாள் விரதமே இருந்தாலும் நான்வெஜ்ஜே அவங்க சாப்பிடாம இருந்தாலும் கூட அவங்க நினைச்ச காரியம் வந்து நடக்கவே நடக்காது, தள்ளி போயிட்டே இருக்கும். எதனாவது பிரச்சனை வந்துட்டே இருக்கும். இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மண்டையை போட்டு பிச்சிக்கிற அளவுக்கு வந்து நமக்கு பிரச்சனைகள் வந்து அடுத்தடுத்த நாட்கள் வந்து வந்துட்டே இருக்கும். இதுக்கு காரணம் வந்து நம்ம தேடுவோம். ஆனால் ஒரு சில நேரத்தில் வந்து விடை கிடைக்கும், சில நேரம் வந்து கிடைக்காமலும் போகலாம்.
இது போல
நாம முருகர்கிட்ட அந்த வேண்டுதல் வைக்கிறோம் இல்லையா, அது ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும். நிறைய பேர் வந்து நிறைய வேண்டுதல்கள் சொல்லி முருகரை வேண்டுறோம்.
இல்லை வந்து நிறைய பேருக்கு வந்து அந்த காரியம் சித்தி ஆகுது இல்லையா, அது வந்து நிறைய பேருக்கு நடக்கும், சில பேருக்கு நடக்காது, சில பேருக்கு நடக்காமலும் போகும், சில பேருக்கு கூடிய விரைவில் நடந்துரும். இப்படி நம்ம முருகரோட பக்தர்களாகிய நமக்கு நிறைய வேறுபாடுகள் இருக்கு. ஆனால் நம்ம எல்லாருக்கும் இருக்கிற ஒரே ஒற்றுமை என்னன்னு பார்த்தீங்கன்னா முருகர் மட்டும்தான். நம்ம எல்லாரும் யார்கிட்ட வேண்டுறோம்? முருகர்கிட்ட மட்டும்தான் வேண்டுறோம். முருகரை நம்பி தான் இந்த எல்லா பிரார்த்தனையும் நாம அவர்கிட்ட முன்ன வைக்கிறோம்.
ஆக மொத்தத்தில்
மொத்தத்தில் நாம எல்லாரும் ஒற்றுமையா ஒரு செயலை செய்கிறோம். நம்ம எல்லாருக்கும் ஒரு விஷயம் பொதுவாக இருக்குது அப்படின்னா அது முருகரோட வழிபாடு மட்டும்தான், முருகரை வேண்டுறது மட்டும்தான். பக்தர்களாகிய நமக்கு முருகர் வந்து நிறைய டெஸ்ட் வைப்பார். அதில் ஒரு டெஸ்ட்டு தான் இந்த 48 நாள் விரதம். நாம் முருகருக்காக இருக்கிற நிறைய விரதங்கள். அந்த டெஸ்ட்டில் நாம் பாஸ் ஆகிறோமோ இல்லையா, முருகரை நாம் தொடர்ந்து வேண்டிகிட்டே இருக்கிறோமா இல்லை பாதியிலே நாம் முருகரை விட்டுட்டு போகிறோமா அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் நமக்கு டெஸ்ட் வச்சுட்டே இருக்காரு.
இது போல
முருகர் நமக்கு வைக்கிற அந்த டெஸ்ட்டை பாஸ் ஆகிட்டு நாம் பின்தொடர்ந்து முருகரை நோக்கி போயிட்டே இருக்கணும். அப்போதான் நாம் வந்து அந்த டெஸ்ட்டில் பாஸ் ஆக முடியும். நடுவில் ஒரு சின்ன விஷயம் நடக்குது, எனக்கு வந்து எந்த செயலும் செய்ய நடக்க மாட்டேங்குது, நான் நினச்சது மட்டும் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நாம் எப்போ அந்த பாதியிலேயே முருகரை விலக்கி போகிறோமோ, அதாவது இனிமே நமக்கு முருகர் வழிபாடே தேவையில்லை, முருகர் நமக்கு எதுவுமே தரமாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு என்னைக்கு நாம் பாதியில் விலகி போகிறோமோ அன்னைக்கு நாம் அவர் வச்ச டெஸ்ட்டில் வந்து தேர்ச்சி அடைய மாட்டோம், தோல்வி தான் அடையிறோம். அது என்ன வேணா பிரச்சனையாக இருக்கட்டுங்க, நம்ம உயிரே போகிற அளவுக்கு கூட பிரச்சனைகள் வர நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதை எல்லாத்தையும் மீறி நாம் வந்து மீண்டெழுந்து வந்து மறுபடியும் முருகா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாமத்தை நாம் சொல்கிறோம் இல்லையா, அங்கே தான் நாம் ஜெயிக்கிறோம். சில பேருக்கு வந்து அந்த 48 நாள் விரதம் வந்து இருக்கிறதுக்கு நிறைய தடங்கள் வரும். அதுவும் முருகன் நமக்கு வைக்கிற டெஸ்ட்டு தாங்க. நிறைய பேர் வந்து நினைப்போம், அப்போ வந்து நிறைய பேர் சொல்கிறாங்களே, முருகர் வந்து என்னோட கனவுல வந்தார், முருகர் வந்து எனக்கு வந்து காட்சி தராரு, முருகர் நான் சொன்னதை அன்னைக்கே நிறைவேற்றி கொடுத்துட்டாரு, அப்போ அவங்களுக்கெல்லாம் டெஸ்ட் முருகர் வைக்க மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசுல வந்து எண்ணங்கள் தோன்றும். அவங்களுக்கு உண்மையாவே என்ன பிரச்சனை இருக்கு, அவங்க முருகரை வேண்டுன உடனேயே அவங்களுக்கு எல்லாம் நடந்துருச்சா, அவங்களுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம சுமூகமா அவங்க வாழ்க்கையை நடத்திட்டு போறாங்களா, அவங்களுக்கு வந்து கேட்ட உடனே எல்லாத்தையும் முருகர் கொடுத்துட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள தனியாக விசாரிச்சாதான் அவங்க உண்மையே நமக்கு தெரிய வரும். அதாவது அவங்க கிட்ட போய் தனியாக உட்காந்து இந்த மாதிரிலாம் பிரச்சனை வந்து உங்களுக்கு இருந்துச்சா இல்லையா எதுவுமே நம்ம விசாரிக்க மாட்டோம். ஒரே ஒரு வார்த்தை அவங்க சொல்லிட்டு இருப்பாங்க, எனக்கு வந்து கேட்டதெல்லாம் கிடைச்சிருச்சு, முருகர் எனக்கு உடனே கொடுத்துட்டாரு, என் கனவுல வந்துட்டாரு, அந்த வார்த்தையை மட்டும்தான் அவங்க சொல்லியிருப்பாங்க. அதை மட்டும் பிடிச்சிட்டு அவங்களுக்கு எல்லாத்தையும் அவன் முருகர் தந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு முருகரை வந்து கோச்சிட்டு அவரை வந்து வணங்காம இருப்போம். இல்லைன்னா எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, நான் மட்டும் எப்பவுமே கஷ்டப்பட்டுட்டே இருக்கேனே, அவருக்கு கண்ணே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கூட அவரை திட்ட நாம போவோம்.
ஒரு விரதம்
இருக்க நாம ஆரம்பிச்சிட்டோன்னா முதல்ல நமக்கு வர வேண்டியது பக்தி இல்லைங்க, நம்பிக்கை தான். அந்த கடவுள் மேல நம்பிக்கை வந்தாலே நமக்கு பக்தியும் தானா வந்துடும். எந்த தடங்கள் வந்தாலும் பரவாயில்லை முருகா, அந்த காரியத்தை நீ நடத்தி கொடுக்கலாம் கூட பரவாயில்லை, நான் உன் மேலே வச்சிருக்கிற அந்த பக்தியும் அந்த மரியாதையும் அந்த நம்பிக்கையும் துளி அளவு கூட குறையாம இந்த முழு பூஜையும் நான் நடத்தணும். எனக்கு இப்போ இருக்கிற அளவை விட உன் மேலே அதிகமான பக்தியும் காதலும் அன்பும் வந்து எனக்கு வந்து மேலும் மேலும் அதிகரிக்கணும் முருகா அப்படின்னு சொல்லிட்டு நாம் தினமும் அவரை வழிபட்டுட்டே வந்தால் ஒரு நாள்ல ஒரு நாள் நிச்சயமா நாம என்ன நினைச்சோமோ அதை வந்து அவர் கண்டிப்பா நிறைவேற்றி கொடுப்பாரு.
நீங்க
நினைக்கலாம் எனக்கு வந்து இந்த கஷ்டம் வந்து பெரிய கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா உங்களோட அதிகமான கஷ்டம் இல்லை வந்து உங்களுக்கே இதை விட பெரிய அளவுல கஷ்டத்தை கொடுத்தா அந்த நேரத்துல உங்களால தாங்கி கொள்ள முடியுமா? அந்த தாங்குற சக்தி உங்ககிட்ட இருக்கா? இதெல்லாம் நினைக்கும் பொழுது நாம வந்து இந்த கஷ்டமே, அதாவது இப்ப நமக்கு கொடுத்திருக்கிற இந்த கஷ்டமே பெருசாதான் இருக்கு முருகா, இதையே நீ வந்து எனக்கு சர்வ சாதாரணமா ஆக்கிட்ட, இவ்வளோ வந்து மலை போல வந்த கஷ்டத்தை வந்து பனி போல சிதற செஞ்சிட்ட, இனிமே வர பெரிய பெரிய கஷ்டத்தை கூட நீ வந்து என் கூடவே இருந்து என்னை பார்த்துப்ப அப்படின்னு சொல்லிட்டு நாம முழுமையா அவரை நம்புறோம். நம்பி நம்பிக்கையோட அந்த விரதமாக இருக்கட்டும், இல்லை முருகர் மேலே இருக்கிற பக்தியாக இருக்கட்டும், அதை தொடர்ந்து நாம வந்து அது மேலே செலுத்திட்டே இருக்கோம் இல்லையா? அதுதான் வந்து நமக்கான அந்த அவர் வச்ச அந்த டெஸ்ட்டில் நம்ம பாஸ் ஆகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு முருகர் நமக்கு சொல்ல வர்றது. இதில் வந்து நம்மளுக்கு வந்து கர்ம வினை, முன்பு செஞ்ச கர்ம வினை எனக்கு இருக்குது, நான் வந்து நிறைய பாவம் செஞ்சுருக்கேன், அதனால தான் எனக்கு வந்து இது போல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டுலாம் நாம் நினைக்கிறோம். நாம் முருகரை நினச்சி வழிபாடு செய்கிறோம் இல்லையா, அதுவே ஒரு பெரிய விஷயம். நிறைய பேருக்கு வந்து அந்த பாக்கியம் கிடைக்கவே இல்லை. ஏன்னா வந்து அவங்களுக்கு தோணாது, நம்ம வந்து முருகர் வழிபாடு செய்யலாமா செய்யக்கூடாதா, எதுக்கு செஞ்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினச்சிட்டு அவங்க லைஃப்பை வந்து அவங்க நடத்திட்டு இருப்பாங்க. ஆனால் வந்து முருகரை வழிபடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எண்ணம் எப்பொழுது நம்ம மனசுக்குள்ளே வந்துடுச்சோ அப்போவே நம்மளோட கர்ம வினை எல்லாமே போயிடுச்சுன்னு தான் அர்த்தம். ஏன்னா எவ்வளோ ஒரு பெரிய விஷயத்த வந்து அவர் நம்மளுக்குள்ள மனசுல ஏற்பட செஞ்சிருக்காரு. அவரை வழிபாடு செய்யறதே எவ்வளோ பெரிய விஷயம். அதையே நாம தொடர்ந்து செஞ்சுட்டு வரோம். சில சில தடங்கள் வந்தாலும் அவரை வந்து மறுபடியும் மறுபடியும் வணங்கணும்னு அந்த எண்ணம் நமக்கு தோன்றது இல்லையா, அதுவே ஒரு பெரிய விஷயம் தானே. அதெல்லாம் நாம புரிஞ்சுக்கிட்டு நமக்கு ஒரு நாள் கண்டிப்பாக கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நாம் தொடர்ந்து அவரை வழிபாடு செஞ்சுட்டே இருக்கணும். சில பேர் வந்து நினைப்போம், நான் வந்து தொடர்ந்து 48 நாள் அவருக்கு விரதம் இருந்துட்டேன், தொடர்ந்து அவருக்கு பூஜை செஞ்சுட்டேன், நான் வந்து 48 நாள் அவருக்கு நான்வெஜ் சாப்பிடாம இருந்தேன், இருந்தாலும் அவர் எனக்கு எதுவுமே செய்ய மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அதையே ஒரு விஷயமா நினச்சி புலம்பிட்டே இருப்போம். இதெல்லாம் செய்யறது நாம அவருக்காகவா செய்கிறோம்? முருகருக்காக இதெல்லாம் செய்கிறோமா? கண்டிப்பாக இல்லை, நமக்காக செய்கிறோம். நமக்கு வந்து நல்ல வாழ்க்கை கிடைக்கணும், நம்ம நினச்சது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த விரதம்லாம் இருக்கிறதே தவிர முருகருக்காக நாம கண்டிப்பாக எதுவுமே செய்யலை.
ஒரு
நாளைக்கு ஒரு முறையாவது அவரோட நாமத்தை முருகா அப்படின்னு மனப்பூர்வமாக சொல்லி அவர் காலையிலே கிடைக்கிறோம் இல்லையா, அதுதான் நாம அவருக்கு செய்கிற பக்தி, அவருக்கு செய்கிற ஒரு அவருக்காக நாம செய்கிறது. மற்றபடி அவர் நம்ம கிட்ட எதையும் எதிர்பார்க்கல. இதெல்லாம் நாம செஞ்சுட்டா அவர் தந்துடணும் அப்படின்னு நினைக்கிறதே அதுவே ஒரு பெரிய தப்பான விஷயம். அவர் மேலே நம்பிக்கையே இருங்க. நம்பிக்கை தான் அவருக்கு நாம் கொடுக்குற மிகப்பெரிய பரிசு. அவர் மேலே நம்பிக்கையாக இருந்து நமக்காக முருகர் எல்லாத்தையும் செய்வார். இந்த ஒரு தடங்களை நமக்கு தந்தாலும், இந்த ஒரு சோதனையை தந்தாலும், வருங்காலத்தில் வந்து அவர் வந்து நம்ம பக்கத்திலே இருந்து நமக்கு எல்லா வித நன்மையும் செஞ்சிட்டே தான் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு முழுமையாக அவரை நம்பி எல்லா பூஜையும் செஞ்சுட்டு வந்தால் கண்டிப்பாக நம்ம வேண்டுதல் வந்து நிறைவேறும். முருகர் வைக்கிற இந்த டெஸ்ட்டில் நம்ம பாஸ் ஆகிறோமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கையில தான் இருக்குது. நாம் பாதியிலே விலகிடாமல் தொடர்ந்து நாம் நம்ம கடமையை செஞ்சுட்டு வந்தால் முருகர் எந்த நேரத்துலையும் நமக்கு துணையாக வருவார். முருகருக்காக நான் இதை செஞ்சேன் அதை செஞ்சேன், முருகருக்காக நான் வந்து எங்கள் வீடு ஃபுல்லாக ஃபோட்டோவாக வச்சுருக்கேன், முருகருக்காக தான் நான் எல்லாத்தையும் ஒவ்வொரு நாளும் பார்த்து பார்த்து செய்கிறேன், ஆனால் அவர் எனக்கு எதுவுமே செய்ய மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இல்லாமல் முருகருக்காக உங்களோட உண்மையான பக்தி அவருக்கு கொடுங்க. நிச்சயமாக வந்து உங்கள் வேண்டுதலும் ஒரு நாள் கண்டிப்பாக நிறைவேறும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.